Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் 11. சரியாக ஒரு வருடம் கடந்திருந்தது. வினுவை அவள் சந்தித்த அதே நாளில் கோவாவுக்கு திரும்ப வந்திருந்தாள் விஷாகா. மீண்டும் அதேபோல் அறை கிடைக்காமல் அவதிப்படக்கூடாது என்பதற்காக ஒரு மாதத்திற்கு முன்பே இவர்கள் அப்போது தங்கியிருந்த அதே அறையை புக் செய்திருந்தாள் விஷாகா. கடந்த ஒரு வருடத்தில் அவள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். இங்கிருந்து கிளம்பி ஊருக்கு சென்றவள் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என தன் தந்தையை எதிர்கொள்ள தயாராகவே செல்ல, அதற்கு அவசியமே இல்லாமல் விஷாகாவின் அண்ணன் அவளை தனியே அழைத்து சென்று விட்டான். இதை கண்டு விஷாகா திகைக்க, அப்போதே அவள் இங்கிருந்து சென்ற பின் நடந்ததை எல்லாம் பகிர்ந்தவன் இதற்கெல்லாம் காரணமென கூறி விஷாகாவின் அன்னையை அத்தனை பேர் முன்பும் அசிங்கமாக பேசி வெளியே துரத்த அவர் முயல, இதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாமல் தன் அன்னையை அழைத்து கொண்டு அப்போதே வெளியே வந்துவிட்டிருந்தான் விஷாகாவின் அண்ணன். இந்த முடிவை முன்பே எடுத்திருந்தால் தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம் என அவனுக்குமே புரிந்தது. இன்று தன் தங்கைக்கு இருக்கும் தைரியம் அன்று தனக்கில்லாமல் போனதை எண்ணி வருந்தினாலும் அவளாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என நினைத்தவன் அவன் படிப்பிற்கு தகுந்த ஒரு வேலையை தேடிக்கொண்டான். இந்த நிலையில்தான் விஷாகா அங்கே திரும்ப சென்றிருக்க தன் தந்தையிடம் அவள் மீண்டும் சிக்கிக் கொள்ளக்கூடாது என நினைத்தவன் அவளையும் தன்னோடு அழைத்து சென்று விட்டிருந்தான். அதன் பின் வீட்டில் இருந்தே வேலை பார்ப்பது போல் ஒரு ஏற்பாட்டை தனக்கென செய்து கொண்டவள் அவளுக்கு பிடித்த ஃபேஷன் டிசைனிங் வகுப்பிலும் சேர்ந்திருந்தாள். இப்படி அவள் எதிர்பாராத வகையில் எல்லாமே மாறியிருக்க, ஆனால் இப்போது வரை மாறாதது அவளின் மனம் மட்டுமே. இந்த நொடி வரை அவளால் வினுவை மறக்க முடியவில்லை. அவன் தன்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டான் என்று புரிந்தாலும் ஏதோ ஒன்று அவளை நம்ப விடாமல் செய்து கொண்டே இருந்தது.
இந்த நாள் இங்கேதான் இருக்க வேண்டும் என எப்போதோ முடிவு செய்திருந்தவள் ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருந்தாள். அந்த ஹோட்டல் ஒரு வருடத்தில் நிறையவே மாறியிருந்தது. நிறைய நவீன வசதிகளோடு புத்தம் புது பொலிவோடு நின்றிருந்த ஹோட்டலை கண்டதும் அவளுள் பெரும் ஏமாற்றம். தன் பழைய நினைவுகளோடு நேரம் செலவிடவே இங்கு கிளம்பி வந்திருந்தவளுக்கு அது இல்லாமல் போனது வருத்தத்தை கொடுத்தது. ஆனாலும் திரும்பி போக மனமில்லாமல் ரிசப்ஷன் சென்று சாவியை வாங்கி கொண்டு அறையை நோக்கி நடந்தவளுக்கு பழைய ஊழியர்கள் சிலர் தென்பட்டனர். வழக்கம் போல் ஒட்ட வைத்த புன்னகை முகமாக அவர்கள் கடந்து செல்ல அவர்களை எல்லாம் இவளுக்கு நினைவிருப்பது போல் எத்தனையோ பேர்களை தினமும் பார்ப்பவர்களுக்கு இவளை நினைவிருக்குமா என தெரியவில்லை. அதில் யாரிடமும் நின்று பேசாமல் அமைதியாக தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையை நோக்கி சென்றவள் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். அந்த அறை கொஞ்சமும் மாறாமல் அப்படியே இருந்தது. அதை கண்டு அவளுள் அத்தனை சந்தோஷம். ஹோட்டலின் வெளிப்புற தோற்றத்தை கண்டு ஏமாந்திருந்த அவளின் மனம் இப்போதே நிம்மதியானது. ஒவ்வொரு இடமாக தொட்டு பார்த்து அந்த பழைய நினைவுகளோடு உலா வர முயன்றவளுக்கு பால்கனிக்கு சென்று விழிமூடி சில நொடிகள் நின்றாள் விசாகா. இந்த ஒரு வருடத்தில் எங்கும் கிடைக்காத ஒரு அமைதியும் நிம்மதியும் இந்த அறைக்குள் நுழைந்த நொடியில் இருந்து அவளுக்கு கிடைத்தது. அதில் ஓர் ஆழ்ந்த பெருமூச்சை வெளியிட்டவாறே மீண்டும் அறைக்குள் வந்தவள் அங்கிருந்த ஒவ்வொரு இடத்திலும் அவனோடான ஒவ்வொரு நினைவுகளை எண்ணி விழிகள் கலங்க நின்றிருந்தாள். அதிகபட்சம் பழகியது வெறும் 10 நாட்கள் மட்டுமே. ஆனால் அவன் இவளுள் விதைத்திருக்கும் தாக்கம் அளவுக்கு அதிகமானது. சில நாட்களே பார்த்து பழகிய ஒருவன் என்ற எந்த தயக்கமும் இன்றி சிறுபிள்ளைத்தனமாக அவனோடு பழகியது, சண்டையிட்டது, பேசி சிரித்தது என எல்லாம் நினைவுக்கு வர மெதுவாக நடந்து சென்று அந்த படுக்கையில் அமர்ந்தாள் விஷாகா. முதல் நாள் இருவருக்கும் இடையில் பையை வைத்துக்கொண்டு படுத்ததில் தொடங்கி அனைத்தும் நினைவு வந்தது. அப்படியே நினைவுகள் அந்த நாளுக்கு செல்ல இறுதி நாள் இதே படுக்கையில் அனைத்தும் முடிந்து போனதும் நினைவில் வந்து நிற்க விழிகள் சட்டென விசாகாவுக்கு கலங்கிவிட்டது. மெல்ல அந்த படுக்கையை வருடியவள், எங்க போனீங்க வினு, ஏன் என்ன விட்டு போனீங்க என்று மட்டும் அவள் இதழ்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க அவளின் அறையின் அழைப்பு மணி ஒலித்தது. தன் தனிமையின் இனிமையை கெடுப்பது போல் இந்த நேரத்தில் யார் என சலிப்போடு எழுந்து சென்று கதவை திறந்தவள் அங்கு யாரும் இல்லாததைக் கண்டு நெற்றியை சுருக்கியவாறே சுற்றும் முற்றும் பார்க்க அந்த காரிடாரில் வேறு யாரும் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. அனைத்து அறைகளும் மூடப்பட்டு இருக்க புரியாமல் ஒரு நொடி நின்று பார்த்தவள் பின் கதவை மூடிவிட்டு உள்ளே நுழைந்தாள். யார் வந்திருக்க கூடும் என அவளுக்கு புரியவில்லை. ஒருவேளை யாருமே வரலையோ, நான் தான் தேவையில்லாம கற்பனை செஞ்சு இருக்கேனோ என்றெல்லாம் யோசித்து குழம்பியவள் பால்கனிக்கு சென்று நின்றாள். இந்த பால்கனியின் ஒவ்வொரு இடமும் அவளுக்கு வினுவைதான் நினைவுபடுத்தியது.
அவன் அடிக்கடி சென்று நிற்கும் இடம் அது. அதில் விழி மூடி அசையாத சில நொடிகள் அங்கு நின்றிருந்தவள் அவனின் அருகாமையை உணர முயன்றாள். அது மேலும் அவளுக்கு வலியை தர ஒரு சோர்வோடு அறைக்குள் நுழைந்தவள் அங்கே பெரிய பரிசுத்தால் சுற்றப்பட்ட பொருள் ஒன்று சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு திகைத்தாள். இது எப்படி இங்கே என்று அவசரமாக அறையின் கதவை திறந்து பார்க்க அது உள்பக்கம் பூட்டப்பட்டு இருந்தது. அப்புறம் இது எப்படி திடீர்னு ரூமுக்குள்ள? ஒருவேளை இவ்வளவு நேரமும் இது இங்கதான் இருந்ததா? நான் தான் கவனிக்கலையா என அவளுள் பல கேள்விகள் எழ மெதுவாக நெருங்கி அதை பார்த்தாள் விஷாகா. அழகிய பரிசுத்தால் சுற்றப்பட்டு சாட்டின் ரிப்பனால் முடிச்சிடப்பட்டிருந்த அந்த பரிசு பொருள் என்னை திறந்து பார் என அவளை அழைத்தது. இது என்னவா இருக்கும்? இங்கே எப்படி வந்து இருக்கும் என மீண்டும் மீண்டும் மனம் கேள்வி எழுப்ப அதற்கு விடை காண வேண்டி மெல்ல அந்த பரிசு பொருளை பிரித்தாள் விஷாகா. உள்ளே இருந்ததைக் கண்டு திகைத்தவள் இமைக்கவும் மறந்து அப்படியே பார்த்திருக்க அவள் விழிகளில் இருந்து கண்ணீர் கட்டுப்பாடின்றி வழிந்தது. அது வினுவோடு அவள் இணைந்து இருக்கும் புகைப்படம். அன்று போட்டில் எடுத்தது. அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொள்வதை பார்த்து ஆசையோடு நாம சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா என்று வினுவிடம் விஷாகா கேட்டிருக்க, அதெல்லாம் வேண்டாம் என்றிருந்தான் வினு. ஒரே ஒரு போட்டோ எடுத்துப்போம் என அவள் மீண்டும் கேட்க, எனக்கு போட்டோ எடுத்துக்க அவ்வளவா பிடிக்காது என அதை தவிர்க்க முயன்றான் வினு. சும்மா வாங்க பாஸ் என்று அவள் மீண்டும் மீண்டும் கேட்க, நீ நில்லு நான் எடுக்கிறேன் என்றான் வினு. இங்க எல்லாரையும் பாக்குறீங்க இல்ல, எவ்வளவு சந்தோஷமா அவங்களோட ஹாலிடேஸை என்ஜாய் செஞ்சுட்டு இருக்காங்க. மெமரிக்கு போட்டோ எடுத்துக்கிறாங்க. நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்க? வாங்க ஒரு போட்டோ, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் என்று அவன் மறுக்க மறுக்க தொல்லை செய்து எடுத்த போட்டோ தான் இது. அவள் ஆசைப்பட்டதற்காக 2 போஸ் கொடுத்தவன் அதோடு விலகி கொள்ள முயல அவனை பிடித்து இழுத்து நிறுத்தி இரு விரல்களை வி போல் காண்பிக்க வைத்து எடுத்த போட்டோ இது. இருவரின் பெயரும் வியில் தொடங்குவதால் இப்படி அவள் செய்திருக்க அவளுக்காக போஸ் கொடுத்திருந்தான் வினு. ஆனால் இந்த போட்டோ இதுவரை அவளிடம் இல்லை. இது மட்டுமல்ல, அவனோடு அன்று எடுத்துக்கொண்ட 4-5 போட்டோவில் ஒன்று கூட அவளிடம் இல்லை. இங்கிருந்து ஊர் திரும்பிய பிறகே அவளுக்கு தன் கேமராவில் இருந்த போட்டோக்களை பற்றிய நினைவே வந்தது. அதையெல்லாம் தன் மடிக்கணினியில் இணைத்து பார்த்தவளுக்கு பெரும் அதிர்வாக வினுவோடு எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் கூட அதில் இல்லை. அனைத்தும் டெலீட் செய்யப்பட்டு விட்டிருந்தது. அதோடு அவளே எதிர்பாராத ஒரு விஷயமாக அவர்கள் சென்று வந்த எல்லா இடங்களும் அழகான புகைப்படங்களாக அந்த கருவிக்குள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது இரண்டுமே வினுவின் வேலைதான் என அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அங்கு அவள் வந்து சென்ற நினைவாக அங்குள்ள அழகிய இடங்களை புகைப்படமாக எடுத்திருந்தவன் அவனோடான புகைப்படம் மட்டும் அவளிடம் இருக்கக்கூடாது என்பது போல் அதை அழித்தும் வைத்திருந்தான்.
இத்தனை நாளாக அவன் நினைவுகளை மனதிலும் உறவை மோதிரமாக விரலிலும் மட்டுமே சுமந்து கொண்டிருந்தவள் இன்று அழிக்கப்பட்டுவிட்ட புகைப்படம் இத்தனை பெரிதாக அழகிய ஃப்ரேம் செய்யப்பட்டு இருப்பதைக் கண்டு கண்ணீர் வழிய இமைக்காமல் அதையே பார்த்தபடி மெல்ல புகைப்படத்தில் இருந்த வினுவின் முகத்தை விரல் நடுங்க தடவி கொடுத்தாள் விஷாகா. இதை பார்த்தா சந்தோஷப்படுவேன்னு நினைச்சு கிஃப்ட் செஞ்சா இப்படி அழுது கரையிற, என் முகம் அவ்வளவு கொடூரமாவா இருக்கு என்று பின்னே இருந்து குரல் கேட்க சட்டென திரும்பி பார்த்தவள் அங்கு படுக்கைக்கு பின் கைகளை கட்டியபடி சுவரில் சாய்ந்தபடி வினு நின்று இருப்பதைக் கண்டு திகைத்தாள். அந்த திகைப்பில் திறந்த வாய் மூடாமல் விழி விரிய அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் அசையாமல் அப்படியே நின்றிருக்க அவள் மனமோ, இது நிஜமா இல்லை என் மனதின் எதிர்பார்ப்பா, இது கனவு எதுவும் இல்லையே என்று அடித்து கொண்டது. அதே நேரம் அவளையே பார்த்தபடி நின்றிருந்தவன் சாய்ந்திருந்த இடத்தில் இருந்து நிமிர்ந்து, என்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சு பண்ணெல்லாம் கனவு கண்டேன், ஆனா அப்படி எதுவும் நடக்கலையே என்றபடி அவளை நோக்கி வர, இப்போதே இது கனவு இல்லை நிஜமென அவளுக்கு புரிய வேகமாக அவனை நெருங்கி தன் ஒற்றை விரல் கொண்டு மெதுவாக வினுவின் கன்னத்தை தொட்டு பார்த்தாள் விஷாகா. அப்போது இங்கே நிற்பது கனவில்லை நிஜமென புரிய, வினு என்ற கதறலோடு அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள் விஷாகா. பதிலுக்கு அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன் அவள் நிலையை உணர்ந்து மெல்ல ஆறுதல் படுத்த முயன்றான். ஆனால் இத்தனை நாட்களாக அவளுள் அடங்கி இருந்த கண்ணீர் மொத்தமும் வெடித்து கொண்டு வெளியேறியது. டே போதும்டா, இன்னும் எவ்வளவு அழப்போற என அவனை பார்த்தவள், எங்க போனீங்க, என்னை விட்டு எங்க போனீங்க, ஏன் போனீங்க என கேட்டுக்கொண்டே அவன் மார்பில் அடிக்க, இப்படி அடிச்சா நான் ஒரேடியா போயிடுவேன், கொஞ்சம் நிறுத்து என அவள் கையை பிடித்தான் வினு. அதில் அவனை முறைத்து கொண்டு அவள் நிற்க, அப்பா அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுது, இனி இதுக்கெல்லாம் நான் பழகணும் போலையே என்றவனின் கேலியில் மீண்டும் அவள் வினுவை அடிக்க, இங்க பாருங்க மேடம், என்னை எவ்வளவு அடிச்சாலும் சரி, இந்த ரைட் சைடு மட்டும் அடி, லெஃப்டில் ஒரு அடி கூட படக்கூடாது, அங்க என் தேவதை குடியிருக்கா என்றான் வினு. அதில் அடிப்பதை நிறுத்திவிட்டு, யார் அவ என்பது போல முறைத்தவள் அவனின் குறும்பு புன்னகையைக் கண்டு இதழ் வளைத்து, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று முகத்தை திருப்பிக் கொள்ள, வேறு எதுக்கு குறைச்சல்னு சொல்ற என பின்னிருந்து அவளை அணைத்தபடி காதுக்கு அருகில் கிசுகிசுத்தான் வினு. அதற்கு சரியாக பதில் சொல்லாமல் இருக்கவும், சாரிடா சாரி, எல்லாத்துக்கும் சாரி என்று சொல்லிக்கொண்டே அவளின் செவி மடலில் தன் இதழ் பதிக்க அந்த நொடியை விழிமூடி ரசித்தவள் அசைவின்றி அப்படியே நின்றிருந்தாள். அவனுக்கும் விசாகாவிடம் இருந்து விலக வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. சட்டென நினைவு வந்தவளாக திரும்பி வினுவை பார்த்து, நீங்க எப்படி இந்த ரூமுக்குள்ள வந்தீங்க என்றாள் விஷாகா. அப்பா, இப்போதான் கேட்கணும்னு தோணுச்சா என்றான். படுக்கைக்கு பின்னே இருந்த ஆளுயர கண்ணாடியை மெல்ல தள்ள அது ஒரு கதவு போல் திறந்து கொண்டதில் அந்த பக்கம் ஒரு அறை இருந்தது. இதை கண்டு திகைத்தவள் இது இது என்று படபடத்தவள் பின் திகைப்போடு திரும்பி வினுவை பார்த்து, உங்களுக்கு முன்னையே இது தெரியுமா? அப்போ நீங்க அன்னைக்கு இங்கதான் இருந்தீங்களா என்றான். பொறுமை பொறுமை, அவசரப்படாத, நான் எல்லாம் சொல்றேன் என்றவன் அவளை தன் கை வளைவில் அமர வைத்துக் கொண்டு அனைத்தையும் சொல்லத் தொடங்கினான். உன்னை போல நானும் ஹாலிடேஸுக்கு இங்க வரல. உனக்கு ஒரு ரீசன் இருந்தது போல எனக்கும் ஒரு ரீசன் இருந்தது. அது என் ஹெல்த் இஷ்யூ என கூறி வினு இடைவெளி விட அவனை சிறு திகைப்போடு பார்த்தாள் விஷாகா. ஆம் என தலையசைத்தவன், எனக்கு பிரெயின்ல ஒரு டியூமர் இருந்தது எனவும் பதறிப்போய், ஐயோ உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு என்றாள் விஷாகா. நான் சொன்னதை சரியா கவனிக்கலையா நீ? இருந்ததுன்னு பாஸ்ட் டென்ஸ்ல சொன்னேன் என்றவன், நான் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கேன். அது பயங்கர ஸ்ட்ரெஸ், தொடர்ந்து டிராவல் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன். இதில் அடிக்கடி எனக்கு தலைவலி வந்தது. ஆனால் டாக்டர் கிட்ட போய் பார்க்க நேரம் இல்லாம அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் ஆஃபீஸ்லேயே நான் மயங்கி விழுந்துட்டேன். அப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி செக்கப் செஞ்சப்போதான் எனக்கு பிரெயின்ல ஒரு டியூமர் இருக்குன்னு தெரிஞ்சது எனவும் விஷாகா அவனை கட்டி கொண்டு அழுது விட்டாள். ஹே, நான் தான் சொன்னேனே, இப்போ நான் நல்லா இருக்கேன்டா என்றவனை நிஜமாவா என பார்த்தாள் விஷாகா. நிஜமாவே தான் என அழுத்தி சொன்னவன், அது கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அதை ஆப்ரேட் செய்யறது தான் சரியா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா அது ரொம்பவே ரிஸ்க். என்னதான் ஆப்ரேஷன் செஞ்சாலும் நான் பிழைக்க 10% தான் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. மீதி இருக்கிற 90% ரிஸ்க்குன்னு சொன்ன போதுதான் எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அப்படியே உடஞ்சு போயிட்டேன். என்னை நம்பி ஒரு பெரிய கம்பெனி, அத்தனை தொழிலாளர்கள், எங்க அம்மா தம்பின்னு எல்லாரும் இருக்காங்க. முதல்ல இதையெல்லாம் சரி செய்யணும். நான் இருந்தாலும் இல்லைனாலும் யாரும் எதுக்கும் யாரையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாதுன்னு நினைச்சேன். முதல்ல அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சேன். அது எங்க அப்பா உருவாக்கின சாம்ராஜ்யம். அது அழிஞ்சு போகக்கூடாது. எனக்கு பிறகும் அது நிலையா இருக்கணும். அதனால என் தம்பிக்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்தேன். அவனும் நிலைமை புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பிஸ்னஸ்ல இன்வால்வ் ஆக தொடங்கினான். அவன் அதை சரியா நடத்தினா நான் ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறதா அவனுக்கு வாக்கு கொடுத்தேன். அவனும் அடுத்த 2 மாசத்துல அதை முழுசா கத்துக்கிட்டான். இதுதான் எனக்கான நேரம்னு முடிவு செஞ்சு அங்க இருந்து கிளம்பிட்டேன். யாருக்கும் சொல்லாம நான் எஸ்கேப் ஆகிட்டேன் என்றவனை திடுக்கிட்டு பார்த்து, ஏன் அப்படி செஞ்சீங்க?
என்றாள். வேற என்ன செய்ய சொல்ற? 90% பிழைக்க வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த வலியை நான் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு தான் என் உயிர் போகணுமா? அந்த 10%ல எனக்கு நம்பிக்கை இல்லை. உயிர் போகணும்னு முடிவாக்கிட்டா எந்த கஷ்டமும் அனுபவிக்காம கொஞ்ச நாள் அப்படியே என் மனசுக்கு பிடிச்சது போல கால் போன போக்கில போய் சந்தோஷமா நாட்களை நகர்த்திட்டு அப்படியே போகட்டும்னு தோணுச்சு. அதனாலதான் இப்படி ஒரு முடிவெடுத்து அன்னைக்கு நான் அந்த பஸ்ல ஏறினேன். ஆனா அந்த நிமிஷம் என் முடிவையும் வாழ்க்கையும் மாற்ற போறவ அதே பஸ்ல என் கூட ஏறுவான்னு நான் ஒரு நொடி கூட நினைக்கவே இல்லை. ஆனா அப்படி ஒருத்தி என் வாழ்க்கையில வந்தா என்று அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டான் வினு. இதனாலதான் நீங்க என்கிட்ட இருந்து விலகி விலகி போனீங்களா என்றாள் கண்ணீரோடு விஷாகா. ஆம் என்பதாக தலையசைத்தவன், என் உண்மையான நிலையை உன்கிட்ட சொல்லி அதன் மூலமா நீ என்னை பரிதாபமா பார்க்க வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு உன் பரிதாப பார்வை வேண்டாம். என்னை சுத்தி இருந்த எல்லாரும் அப்படி பார்த்ததை தாங்க முடியாம தான் அங்க இருந்து விலகி வந்தேன். திரும்பவும் எனக்கு இங்கேயும் அதுவே கிடைக்கும்னா அதுகிட்ட இருந்து நான் தள்ளி இருக்கதானே பார்ப்பேன் என்றவனை யோசனையோடு பார்த்தவள், அன்னைக்கு திடீர்னு ஹாலிடே போதும்னு தோணுது, ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னது கூட இதுக்காக தானா என்றாள் விஷாகா. அன்னைக்கு பீச்ல நீ பேசினது என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணது. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. அதான் எதிர்காலமே இல்லாத ஒருத்தனை நினைச்சு நீ உன் மனசுல ஆசைய வளர்த்துக்க கூடாது, உன் கூடவே இருந்து அதுக்கு நானே காரணமாக கூடாதுன்னு நினைச்சேன். அதனாலதான் இங்க இருந்து கிளம்ப முடிவு செஞ்சேன். ஆனா அதுக்கு பிறகு நீ பேசின வார்த்தைகள் என்னை அப்படி கிளம்ப விடாம தடுத்தது என்றான் வினு. ஓ, அந்த பரிதாபத்துல வந்ததுதானா இதெல்லாம் என சுருதி இறங்கி போன குரலில் கேட்டாள் விஷாகா. உனக்கு அப்படியா தோணுது? முதல் நாள் உன்னை பார்த்ததும் உனக்கு நான் கை கொடுத்தேனே, அந்த நிமிஷமே நீ எனக்குள்ள வந்துட்ட என்ற வினுவின் வார்த்தைகளை கேட்டு திகைத்தவள் அவனை புரியாமல் பார்த்து கொண்டிருக்க, நீதான் லேட்டு, எனக்கு உன்னை பார்த்ததுமே பிடிச்சு போச்சு. இல்லைன்னா நான் ஏன் உனக்காக அத்தனை யோசிக்கணும், உனக்காக அவ்வளவு செய்யணும்? முதல் நாளே நீ வேலை விஷயமா இங்க வரலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா நீ சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எனக்கும் சந்தோஷமா இருந்தது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரமோ 10 நாளோ உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு செஞ்சுதான் உன்னோட டிராவல் செஞ்சேன். ஆனா அது கடைசியில நான் எதிர்பார்த்ததை விட வேற மாதிரி போக ஆரம்பிச்சதும் விலக நினைச்சேன். அதுவும் முடியாம போச்சு என்றவன், என்னால என்னை பத்தின உண்மைய உன்கிட்ட சொல்ல முடியல. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. நானே ஒரு தடுமாற்றமான நேரத்துல இருக்கும்போதுதான் நீ அன்னைக்கு கல்யாணம் அது இதுன்னு என அவன் பேசும்போது சட்டென திரும்பி அவன் கையை பிடித்து மோதிர விரலை பார்த்தாள் விஷாகா.
அதில் இப்போது வரை அவளின் மோதிரத்தை அணிந்திருப்பதைக் கண்டு அவளுக்கு கண்கள் கலங்கியது. இன்னும் போட்டிருக்கீங்களா என நெகிழ்வோடு கேட்டவளை, ஏன் நீ கழட்டிட்டியா என அவன் திரும்ப கேட்க, அவளின் கரத்தில் சற்று பெரிதாக இருந்தாலும் அவனின் மோதிரம் அப்படியே நிலைத்து இருந்தது. அதை பார்த்தவன் அவள் விரல்களை எடுத்து முத்தமிட, பதிலுக்கு அவளும் அவன் கரங்களில் முத்தமிட்டாள் விஷாகா. இதெல்லாம் வேண்டாம்னு தான் நினைச்சேன். ஆனா எந்த நிமிஷம் உன் கையில இந்த மோதிரத்தை நான் போட்டேனோ அந்த நிமிஷம் உனக்காக நான் வாழ முடிவு செஞ்சேன். ஆனா உன்கிட்ட இதையெல்லாம் சொல்லி இங்க இருந்து விலகி போக எனக்கு மனசு இல்லை. அது உன்னை ரொம்ப காயப்படுத்தும். ஒருவேளை அந்த 10% பழிக்காம போய் எனக்கு எதுவும் ஆச்சுன்னா நீ என்னையே நினைச்சு வாழ்க்கையை வீணாக்கிக்க கூடாதுன்னு நினைச்சேன். எந்த ஆப்ரேஷன் வேண்டாம்னு இங்க ஓடி வந்தேனோ அந்த ஆப்ரேஷனை செஞ்சுக்க முடிவெடுத்து உனக்காக இங்க இருந்து கிளம்பி போனேன். ஒருவேளை நான் திரும்ப வராமலே போயிட்டா என்ன செய்யறதுன்னு தான் நான் உன்னை ஏமாத்திட்டு போனது போல இருக்கட்டும், நீ என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் பரவாயில்லைன்னு உன்கிட்ட சொல்லாமலே கிளம்பிட்டேன் என்றவனை கோபமாக பார்த்தவள், நீங்க ஏமாத்திட்டீங்கன்னு நினைச்சு நான் வேற கல்யாணம் செஞ்சுட்டு இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க என்றாள் விஷாகா. உன் குடும்பத்தில் நுழைந்து பிரச்சனை செய்ய நான் என்ன ஆன்டி ஹீரோவா, ரியல் ஹீரோமா? எங்க இருந்தாலும் வாழ்கன்னு பாடிட்டு போய்கிட்டே இருந்திருப்பேன் என்றவனை இப்போது அவள் அடிக்க, நீ அப்படி செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும் என்றான் வினு. அப்புறம் சொல்லிட்டு போறதுக்கு என்ன என்றாள் விஷாகா. நான் ஏமாத்திட்டேங்கிற வலியோட நீ இருக்கிறத விட எனக்காக காத்திருக்கும் வலி பெருசுன்னு தோணுச்சுமா என்றான் வினு. இப்போதே அவன் சொல்லியது முழுமையாக புரிய சட்டென அவனை திரும்பி பார்த்து, இப்போ உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் என்று படபடத்தவளை கண்டு புன்னகைத்தவன், நான் முழுமையா குணமாக்கிட்டேன் உனக்காக தான் என்றான். அதில் அவனை பாய்ந்து அணைத்து கொண்டவள் அப்படியே வெகுநேரம் அமர்ந்திருக்க, உன் லைஃப் எப்படி போகுது என்றான் வினு. எனக்கென்ன, நான் நல்லா இருக்கேன் என்றவள் ஏதோ சொல்ல வர, இந்த தைரியம் உங்க அண்ணனுக்கு எப்பவோ வந்திருக்கலாம் இல்ல, சரி விடு, உன் கிளாஸ் எல்லாம் எப்படி போகுது என்றவனை திகைப்போடு பார்த்தவள், உங்களுக்கு எல்லாம் தெரியுமா என்றாள். ம் என தலையசைத்தவன், உன்னை அப்படியே விட்டுட்டு போயிடுவேன்னு நினைச்சியா? நீ இங்க இருந்து கிளம்பும் வரை நானும் இங்கே தான் இருந்தேன் பக்கத்து ரூம்ல என்றான் வினு. இதை கேட்டு திகைத்தவள், ஆபரேஷன் முடிஞ்சும் ஏன் என்னை பார்க்க வரல என்றாள். விழிகள் கலங்க விசாகா, முழுமையா குணமாக்கிதான் உன் முன்னே வரணும்னு நினைச்சேன். ஏன்னா ஆபரேஷன் முடிஞ்சாலும் இது போல கட்டி திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு 6 மாசம் டைம் எடுத்து என்னை மறுபடியும் முழுசா செக் பண்ணிட்டு தான் உன்கிட்ட வரணும்னு நினைச்சேன் என்றான் வினு. அதில் அமைதியானவள், நான் இங்க வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் எனவும், எனக்கு இந்த நாள்ல இங்க வரணும்னு தோணுதுன்னா உனக்கும் தோணும் தானே என்றான். அவனை இறுக அணைத்து தோளில் முகம் புதைத்து கொண்டவள் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அவனும் அந்த அமைதியை கலைக்க விரும்பவில்லை. இருவருக்கும் அந்த அமைதி ஆயிரம் அர்த்தங்கள் நிறைந்ததாக இருந்தது. இந்த ரூம் நமக்கு எவ்வளவு ஸ்பெஷல் இல்ல? திரும்ப இந்த ரூம்ல தான் தங்கணும்னு நினைச்சுதான் ஒரு மாசத்துக்கு முன்னேயே புக் பண்ணினேன். இடையில ஒரு முறை இங்க வரலாம்னு கூட நினைச்சேன். ஆனா மனசுல ஏதோ ஒரு பாரம், இந்த இடத்தை பத்தி நினைக்கும் போது திரும்ப இங்க வந்தா எப்படி இருக்கும்னு தெரியல. அதான் அப்போ வரல. ஆனா இந்த நாளில் நான் இங்க இருக்கணும்னு நினைச்சேன். இந்த ஹோட்டல் எவ்வளவு மாறி இருக்கு பாத்தீங்களா? ஆனா இந்த ரூம் மட்டும் அப்படியே இருக்கு என்றாள் விஷாகா. நான் தான் எதையும் மாத்தக்கூடாது, அப்படியே இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் என்ற வினுவின் வார்த்தைகள் புரியாமல் விழிகளை சுருக்கியவள் அவனை கேள்வியாக பார்க்க, இந்த ஹோட்டலை நான் வாங்கிட்டேன் என்றாள் வினு. என்ன என்று அதை கேட்டு திகைத்தவள் நம்ப முடியாமல் அவனை பார்க்க, நிஜமாதான் சொல்றேன், இந்த ஹோட்டலை நான் வாங்கிட்டேன், இது நமக்கான தாஜ்மஹால் என்றவன், நாம தங்கின பிறகு இந்த ரூம்ல இது வரைக்கும் வேற யாரும் தங்கல. இந்த ரூம் என்னை போலவே உனக்காக தான் காத்திருக்கு. நீ ஒரு மாசம் முன்ன புக் பண்ணலனாலும் இந்த ரூம் உனக்கு கிடைச்சிருக்கும். நீ எப்போ வந்து கேட்டாலும் கொடுக்க சொல்லி இருந்தேன். இங்க இருக்க எல்லா ஸ்டாஃபுக்கும் உன்னை தெரியும், நீ அவங்க முதலாளி என்றான் வினு. இப்போது வரை வினு சொல்வதை நம்ப முடியாமல் பார்த்திருந்த விஷாகா, நிஜமாவா என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்க, நிஜமாவே தான். இப்போ இந்த ஹோட்டல்ல இருக்க அத்தனை ரூமும் காலியா இருக்கு, நாம மட்டும்தான் இருக்கோம் என்றான் வினு. ஆனா நமக்கு இந்த ஒரு ரூம் போதும் இல்ல, எதுக்கு எல்லா ரூமும் காலியா இருக்கணும் என விசாகா கேட்க, இது நமக்கான ஸ்பெஷல் டே, நமக்கே நமக்கான இடம். இங்க நாம இருக்கும்போது வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் என்றவன், போதும் டி, பேசி பேசி நான் டயர்ட் ஆயிட்டேன். இப்போ எனக்கு அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு என்றவன் அதற்கு மேல் அவள் எதுவும் கேட்க முடியாதவாறு தனக்கே உரிய பாணியில் அவள் வாயை அடைத்திருந்தான் வினோ. அந்த இதழ் முற்றுகை முற்றுப்புள்ளியே இல்லாமல் தொடர அப்படியே அடுத்த நிலைக்கு செல்ல முயன்றவனை போலி கோபத்தோடு தள்ளிவிட்டவள், இதுதான் உங்க முக்கியமான வேலையா என முறைத்தாள். ஆமா, பின்ன இல்லையா? ஒரு வருஷம் முழுசா ஒரு வருஷமா விரதமா காத்திருக்கேன் என்றவன் அவளை மீண்டும் தன் கை வளைவில் கொண்டு வந்து, அன்னைக்கு நீ செஞ்ச அமர்க்கலத்துக்கு அப்புறமும் நல்ல பிள்ளையா இருக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒரு கன்னி பையன் பாவம் உன்னை சும்மா விடாது என்றான் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு வினு. அதை கேட்டு திகைத்தவள், என்ன அப்போ அன்னைக்கு என்று தொடங்கி அதற்கு மேல் கேட்க முடியாமல் நிறுத்த அவள் சொல்ல வருவது புரியாமல் முதலில் நெற்றியை சுருக்கியவன், அடி பாவி, எல்லாம் முடிச்சிட்டு உன்னை விட்டு போயிட்டேன்னு நினைச்சியா என்றான் லேசான திகைப்போடு. அதில் விஷாகா தன் பார்வையை தழைத்து கொள்ள, எனக்கு இது தேவைதான், நீ அன்னைக்கு செஞ்ச அமர்க்கலத்துக்கு அப்படியே உன்னை சுவாகா செஞ்சு இருக்கணும், நல்ல பிள்ளையா போராடி உன்னை தூங்க வச்சுட்டு கிளம்பினே இல்ல, என்ன சொல்லணும் என்று போலி வருத்தத்தோடான குரலில் பேசினான் வினு. அவன் சொல்லிய பாவனையில் அப்படியே உருகி போனவள், அச்சோ சோ ஸ்வீட் என அவனின் இரு கன்னத்தையும் பிடித்து கொஞ்ச, ஒன்னும் வேண்டாம் போ, என்ன தமிழ் சினிமா வில்லன் போல நினைச்சிட்டல்ல என்று முகத்தை திருப்பினான் வினு. தப்புதான், அன்னைக்கு நான் சுய நினைவில் இல்லையா, அதான் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, சாரி என்றவளுக்கு அவன் பதில் சொல்லாமல் அமர்ந்திருக்க வினுவின் கோபத்தை குறைக்க எண்ணி மெல்ல அவனுக்கு நெற்றியில் தொடங்கி முகம் முழுக்க முத்தமிட்டு கொண்டு வந்தவள் இதழ்களில் வந்து இளைப்பாரி அவன் தொடங்கியதை இப்போது அவள் தொடர அவர்களுக்கே அவர்களுக்கான தாஜ்மஹாலில் அவர்களின் காத்திருந்த காதல் முழுமையடைந்தது. இந்த நாள் இனிய நாளாக அமை.